வணக்கங்க. எனக்கு வந்து சேகர் ஐயாவை பார்த்தீங்கன்னா, நான் வடபையூர் கோயில் தெரு தான் அவரை நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஸோ பார்க்கும்போது ஒரு அந்த அரசன் விநாயகர் கோயில், அதுக்கப்புறம் ஒரு காப்பி கடை பார்த்து எழுதிக்கிட்டே இருப்பார் நிறைய. ஸோ அவருடைய இது வந்து எனக்கு இனிஷியலாக தெரியாது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து அவர் எங்களை இது பண்ணிக்கிட்டார், ஆசீர்வாதம் வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரெகுலராகவே வந்து கோயில் தெரு தான் இருப்பாங்க ஐயா. அந்த பேங்க் ஆஃப் பரோடா பக்கத்தில் உட்காந்துருப்போம். ஸோ எப்பயுமே எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது என்ன எழுதுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்க பேசுகிற இதுவும் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு தடவை மகாபலிபுரம் கூப்பிட்டு போனாங்க. இந்த பௌர்ணமி இதுக்காக ஏதோ போனோம். அது என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. நாங்கள் கூப்பிட்டு போனோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு ஒரு அமாவாசை டைமில் கூப்பிட்டு போனாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம். நைட்டில் அங்கே போய் தங்கிருந்து, சரியான மழை. ஸோ இதுதான் எப்பயுமே கோயில் தெருவில் தான் இருப்பாங்க ஐயா. ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வர்றதை பொறுத்து இருக்கும். அது இப்போ வந்து கேரளாவிலேருந்து ஒரு தம்பி வந்திருந்தாப்புல. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் யாருன்னே தெரியாது எங்களுக்கு. திடீர்னு வந்து ஐயா கனவுல வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தார். ஸோ அவர் வந்து ஒரு சில வேலைகள் இருந்தது. இப்போ அவர் இங்கே சென்னையில் வேலை பார்த்தவர். எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும், உடனே அவர் ட்ரான்ஸ்ஃபர் போயிட்டு கேரளாவில் செட்டில் ஆகிட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே ஐயாவுக்கு இந்த பூஜை அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம், என் பேர் வந்து செல்வம். நான் ஆட்டோ ஓட்டுறேன். இது என்னன்னா உண்மையாக நடந்தது. என்னை வந்து ஐயா வந்து ஜீவ சமாதி இதுவான உடனே என்னை ஆட்டோ வந்து சவாரி கூப்பிட்டாங்க. நான் பாரிஸ், அது வந்து ஆயுத பூஜை டைமு. அப்போ வந்து பாரிஸில் வந்து எந்த வண்டியுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை ஒருத்தவங்க சொல்லி கூட்டின்னு போவாங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்குன்னு ஒரு இடம் அங்கே இருக்கும் பாரிஸில் வண்டி நிப்பாட்டுறது அப்படின்னா, நீங்களே கிளம்புனா தான் போகலாம் அந்த இடத்துல இருந்து அப்படின்னா. சரின்ட்டு அந்த இடத்துல போய் நிப்பாட்டினா எந்த ஒரு இதுவும் டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அவ்வளோ பாரிஸ் ஆயுத பூஜை டைம்லாம் பாரிஸில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் இது வந்து நிஜமாக நடந்த ஒரு சம்பவம் ஐயா பற்றி. அதுக்கப்புறம் ஐயா சாப்பிட்டீங்களா அப்படின்னோம்னா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட பேசியிருக்காரு. அவர் சமாதி ஆனவர், அவர் கூட இருந்து பண்ணியிருக்காங்க எல்லாமே. இது நிஜமாக நடந்த கதை.
வணக்கம்.
நம்ம வடபழனி கோயில் ஆர்ச்சி உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு முன்னேற்ற வலம்புரி விநாயகர்னு ஒரு கோயில் இருக்கு. அது 22 வருஷம் ஆகுது. ஐயா வந்து அந்த கோயில் பக்கத்துல தான் உட்காருவார். உட்காந்து எழுதுவார். அவர் என்ன எழுதுறாருன்றது நமக்கு தெரியாது. எப்பயுமே பேனாங்கையுமே எழுதினே இருப்பார் ஐயா. அந்த இடத்துல அண்ணா ஆட்டோ கோயில் சங்கம் பக்கத்துல புளியார் கோயில் ஒன்று இருக்கு சின்னதாக.
வணக்கம். என் பேர் வந்து ரத்தன்ராஜ். நான் வந்து பரஞ்சோதி பாபாவுடைய ஃபஸ்ட்டு எனக்கு குரு வந்து பரஞ்சோதி பாபா தான். அவர்கிட்ட ரெகுலராக வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஐயா சேகர் ஐயா வந்து நம்ம வடபழனி கோயில் தெருவில் சந்தித்தோம். அப்போ முதல்ல அவர் சித்தர்ன்றது நமக்கு தெரியாது. சித்தர மகான் அந்த இதில் நம்ம இதில் பரஞ்சோதி பாபாவை தவிர நமக்கு வேறு எதுவும் வேறு எந்த இதுலேயும் ஈடுபாடு இல்லாமல் தான் இருந்துச்சு. ஐயா கூட இருக்கும்போது ஐயா அடிக்கடி கூட பார்ப்போம், சந்திப்போம், டீ சாப்பிடுவோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது நிறையா விஷயங்கள், நிறையா அற்புதங்கள் நமக்கு நிகழ்த்தி காமிச்சு உணர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசி சமாதி ஆகிறதுக்கு முன்னாடிலாம் வந்து ஐயா வந்து வெளியே போகணும், 1.5 லட்ச ரூபா ரெடி பண்ணிக்கோ. அவர் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 பேர் எப்போதுமே கூட இருந்துகிட்டே இருப்போம். அப்போ வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா ரெடி பண்ணிக்கோ, 1.5 லட்ச ரூபா ரெடி பண்ணிக்கோ, அந்த மாதிரி நார்த்து போகணும், வைஷ்ணவ தேவி போகணும், இமயமலை, அது வரைக்கும் ஒரு 11 இடங்கள் சொன்னார், எழுதி வச்சிருக்கிறேன். அப்போ லாஸ்ட்டாக வந்து நான் வைஷ்ணவ தேவி போயிட்டு நான் அப்படி போயிடுவேன், நீங்கள் போயிடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்துடுவேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த அவர் சொன்ன தேதி வந்து நமக்கு வந்து சமாதியாக போகிறாருன்றது நமக்கு உணர்ற பக்குவமாக எங்களுக்கு தெரியல. கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி அந்த தேதியில் சமாதி ஆகிட்டாங்க. அந்த 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தது வந்து கடைசியாக அந்த நமக்கு அந்த சமாதி ஆன உடனே சமாதி பண்ணுறதுக்கான அந்த பட்ஜெட் வந்து அந்த 1.5 லட்ச ரூபா கிட்ட வந்துருச்சு. அது கரெக்டாக எங்களுக்கு அந்த இது அந்த அப்போ தான் வந்து நம்ம சரி ஐயா 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, போயிடுவேன் நான், அதுக்கப்புறம் அப்படியே வைஷ்ணவ தேவி போயிட்டு அங்கே போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லுவாங்களே அப்படின்றது அப்போ தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் உணர்ந்தோம். அது இல்லாமல் ஒரு 3 மாதம் என் கூட வீட்டிலேயே இருந்தாங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கூட ஹாஸ்பிட்டலில் வச்சு நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். நிறைய அற்புதங்கள் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம வெளியே வந்து கதையாக சொல்கிறோம் அப்படின்னா யாரும் சொல்லிடக்கூடாது. அவங்கவுங்க உணர்ந்தவங்களுக்கு தான் அந்த அற்புதங்கள் தெரியும். அந்த ஒரு நம்பிக்கையில நமக்கு உணர்த்திருக்காங்க. நம்மளுடைய செயல்முறையவே அவர் மாற்றுவார். இதெல்லாம் செய்யாதடா, தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. தொழில் சார்ந்ததும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே ஐயா வந்து இந்த மாதிரி இருக்க போதெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் நிறைய உணர்த்திருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம அவர் கூட வந்து இப்போ 3 வருஷம் செஞ்சுக்கிறோம். மற்ற எல்லாமே வந்து அவருடைய உணர்வு தான். பரஞ்சோதி பாபாட்ட வந்து எப்படியோ எல்லாம் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நான் எனக்கு நடந்த அற்புதங்கள் வந்து என்னோட அனுபவம், அவ்வளோதான். அற்புதங்கள் வந்து ஐயா வந்து அற்புதங்கள் செய்கிறாங்கன்னா அது என்னுடைய உணர்வு, அது என்னுடைய நான் பொக்கிஷமாக நான் பாதுகாக்கணும், அதுதான். மற்றபடி வந்து அவர் அதை செஞ்சார் இது செஞ்சார் அப்படின்னு சொல்கிறத விட அவங்கவுங்க உணர்ந்து ஐயாவுக்கு பணிவிடை செய்கிறது தான் உண்மையான ஒரு இது.
ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம
சிவ சிவ ஹர ஹர சிவாய நம ஓம்.
சிவ சிவ ஹர ஹர சிவாய நம
சிவ சிவ ஹர ஹர சிவாய நம ஓம்.
சிவ சிவ ஹர ஹர சிவாய நம
ஹர ஹர சிவ சிவ ஹராய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ ஹராய நம
ஹர ஹர சிவ சிவ ஹராய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ ஹராய நம
சம்போ சங்கர சிவாய நம ஓம்.
சம்போ சங்கர சிவாய நம
சம்போ சங்கர சிவாய நம ஓம்.
சம்போ சங்கர சிவாய நம
சாம்ப சதா சிவ ஹராய நம ஓம்.
சாம்ப சதா சிவ ஹராய நம
சாம்ப சதா சிவ ஹராய நம ஓம்.
சாம்ப சதா சிவ ஹராய நம
ஆதிசங்கர சிவாய நம ஓம்.
ஆதிசங்கர சிவாய
ஆதிசங்கர சிவாய நம ஓம்.
ஆதிசங்கர சிவாய நம ஓம்.
அத்வைத சங்கர ஹராய நம ஓம்.
அத்வைத சங்கர ஹராய நம ஓம்.
சிவ சிவ ஹர ஹர சிவாய நம ஓம்.
சிவ சிவ சங்கர ஹராய நம ஓம்.
ஜெய ஜெய சங்கர சிவாய நம ஓம்.
ஜெய ஜெய சங்கர சிவாய நம ஓம்.
ஹர ஹர சங்கர ஹராய நம ஓம்.
ஹர ஹர சங்கர ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் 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 நம சிவாய.
ஆனவஞ்செழுத்துணி அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்சு வித்துணி ஆகியான மூவரும் ஆன அஞ்சு வித்துணி அகாரமும் மகாரமும் ஆன அஞ்சு வித்துணி அடங்கலாக விட்டதி.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓடி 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 கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் தேடி தேடி வாடி வாடி மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 கோடி.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
நீங்கி வந்த வந்த ஞான என்னிலே இருந்த ஒன்றை யார் அறிந்து கொண்டது? என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? என்னிலே இருந்து யாரும் நம்பி வந்ததே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
போனதேது கொள்வதேது புத்தி ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் மீனதேது ராம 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 என்ற ராமனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
தாரமான அம்பலம் அனாதியான தம்பலம் உதாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
விண்ணிலுள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணிலானையாகவே கனிந்து நின்ற எம்பிரான் மண்ணினால் பிறப்பதற்கு மலரடிகள் வைத்தது அண்ணலாரும் என்னுள் அமர்ந்து வாழ்வதுண்மையே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அன்பு கொண்டு அசைகின்றார் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கின்றார் கலங்குமோ? இன்பமற்ற யோகியே இருள் வந்து அணுகுமோ? செங்குணங்களே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாடி வீதி விட்டு விட்ட மந்திரங்கள் எத்தனை, இந்த நாய் பிரிந்த போதிரை கனிகள் எத்தனை, நீலவும் சிவாலயங்கள் சென்று வந்ததெத்தனை.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இடது கண்கள் சந்திரன் வலது நின்ற சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூலமாமழும் எடுத்த பாதனி மொழி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தழுத்துவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டும் என்று தேடுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நான் நின்று போடுவார், எங்கலந்து நின்ற மாய மாயனீசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கார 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 காவதுடி காவலன் போற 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 போரி நின்ற புண்ணியன் மாற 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 மறந்து நீரும் ராம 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 ராமா என்ற நாமமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இல்லை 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 என்று இயங்குகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற உண்மை இல்லை என்னதாகுமோ, இல்லை அல்ல என்பதல்ல எங்கும் ஊறி நின்றது என்னை கண்டு வந்து பிறப்பதில்லை.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயமே உணர்ந்து நீ உணர்ந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்து நீ திறந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்து நீ கலந்த பின், ஓம் நம சிவாயமே கலந்து நின்றதே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயமே கலந்து நின்றது.
வேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, பரஞ்சோதி பாபாவுக்கு, ஐயாவுக்கு.